சுபு தொழுதுவிட்டு தனது மளிகை கடையை திறந்த தீன் காக்கா காலண்டரில் தேதியை கிழித்துவிட்டு இருக்கையில் அமர்ந்தார். வேலையாட்கள் சாமான்களை பரத்த ஆரம்பித்தனர். வியாபாரமும் ஆரம்பித்து சூடு பிடித்து ஓய்ந்திருந்த நேரம். அந்த சமயத்தில் கடைக்கு வெளியே பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன் அலங்கோலமாக வந்து நின்றான். அவனது கோலம் பிச்சை கேட்பதாக காக்காவுக்கு தோன்றியது. தம்பி, இங்கிட்டு வா என கூப்பிட்டு அவன் கையில் கொஞ்சம் காசை கொடுத்தார். வந்தவனோ எந்த அசைவுமின்றி பசிக்குது என்றான். உடனே ஒரு வட்டப்பண்ணை எடுத்து அவனிடம் கொடுத்தார். அவனோ வாங்கி கொண்டு செல்ல தயாரானான். அப்போது இங்கே உட்கார்ந்து சாப்பிடு என்று வெளியே கிடந்த ஒரு நாற்காலியை காட்டினார். அப்போது வீட்டிலிருந்து அவர் குடிக்க டீயும் வந்தது. உடனே அவனுக்கும் ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தார். டீயை குடித்து விட்டிருந்த அவனிடம் இன்னொரு வட்டப்பண்ணு வேணுமா, சாப்பிட்றியா என்றும் கேட்டார். அவனோ வேணாம் போதும் என்றான். டீயை குடித்துவிட்டு கிளம்புறேன் என்றான். இங்கிட்டு வா, உன்னோட அம்மா அப்பா எங்க, ஏன் இப்படி அலங்கோலமாக இருக்கிற என்று அக்கறையுடன் கேட்டார் தீன் காக்கா. அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க, அப்பா இறந்து ஏழு நாளாச்சு, நான் பக்கத்து கிராமத்திலேருந்து வரேன் என்று சொன்னதுமே தீன் காக்காவின் கண்கள் கலங்கிவிட்டது. இது அம்மா அப்பா இறந்துட்டாங்களா? சரிப்பா, சொந்தக்காரங்க யாரும் இல்லையா, எங்கே போற இப்போ என்று கேட்டார் கரிசனத்துடன். அவனோ யாருடனும் எனக்கு இருக்க பிடிக்கல, ஏதாவது வேலை தேடி போறேன் என்றான். வேலை தேடி போறியா, அப்போ நம்ம கடையிலே வேலை செய்றியா என்றார் அவனிடம். இப்படி கேட்டதுமே தீன் காக்காவை பார்த்து தலை வேகமாக தலையசைத்தான் அந்த சிறுவன். சரி வா, வீட்டுக்கு போயிட்டு வருவோம் என அவனை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கும் போனார். வீட்டுக்குள் நுழையும் போதே தன்னுடைய மனைவியான பீவியை அழைத்தார். பீவி பீவி என்றார். அவருடைய மனைவி வந்ததும், இந்த பையனை புதுசாக வேலைக்கு சேர்த்திருக்கேன், அப்துல்லா கைலி சட்டையில் நல்லதா ஒன்று எடுத்து கொடுங்க, காலையில் பசியார இவனுக்கும் சேர்த்து செய்யுங்க என்று தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு, என் சின்ன மகனோட கைலி சட்டையை தருவாங்க, இப்போதைக்கு போட்டுக்கோ, பழசுன்னு ஏது நினைக்காத, மதியம் புதுசு உனக்கு வாங்கி தரேன் என்று சொன்ன காக்காவை பார்த்து சிரித்தான் ம சிரித்தான் அந்த சிறுவன். ஆமாம், உன் பேர் என்னன்னு நான் கேட்கவே இல்லை பாத்தியா, உன் பேர் என்ன என்றார். தன் பேர் என்ன கேட்ட காக்காவை பார்த்து, என்னுடைய பேர் மணியன், என்னை எல்லாருமே சுருக்கி மணின்னு கூப்பிடுவாங்க. காலை வேலை, கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு மணியும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டு இருந்தான். மூணு வேளையும் வீட்டு சாப்பாடு, அது இதுன்னு குறைவில்லாமல் ஒரு மாசமும் ஓடிவிட்டது. மணியா இங்கே வா என்று அழைத்த காக்காவின் குரலுக்கு வந்துட்டேன் காக்கா என்று வந்து நின்றான் மணியன். இந்தாங்க உங்க சம்பளம் முந்நூறு ரூபாய் என்று காக்கா என்ற காக்காவிடம், இப்போ பணம் எதுவும் வேணாம் காக்கா, நீங்களே வச்சுக்கங்க, எனக்கு தேவைப்படும் போது கொடுங்க என்றான் மணி. அப்படியா, அதுவும் நல்லதுதான் என்று அந்த பணத்தை தனியே பத்திரப்படுத்தி வைத்து கொண்டார். காலங்களும் உருண்டோடியது. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் தாண்டிவிட்டது. மணி தீன் காக்காவிடம் வேலைக்கு வந்து இளைஞனாகி விட்டான். அவனுக்கு திருமணத்திற்கு பெண் பார்க்கணும் என்ற நினைப்பில்தான் இருந்தார் காக்கா. அப்போது ஒரு நாள் காக்காவிடம் வந்து, காக்கா நான் மெட்ராஸ் வரையிலும் போகணும் என்று இழுத்தான் மணியன். ஏன்பா இப்போ மெட்ராஸுக்கு என்றார் காக்கா. விஜிபி கோல்டன் பீச்சுன்னு அங்கே ஒன்று இருக்காமே, அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வரணும்னு ஆசையாக இருக்கு என்றான் மணியன். உன் வாயிலிருந்து இப்போதாண்டா ஆசைன்னு வார்த்தையே வந்திருக்கு என கண் கலங்கினார் தீன் காக்கா, சரி சரி போயிட்டு வா, எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கிக்கோ, ஆனால் பத்திரமா போயிட்டு வரணும், வெள்ளந்தியான புள்ள நீ, அதான் பயமாயிருக்கு என்று காக்காவிடம், நான் என்ன சின்ன பிள்ளையா காக்கா, அதெல்லாம் நான் பார்த்து போயிட்டு பத்திரமா வந்துடுறேன், நாளைக்கு ரயில கிளம்பவா என்றான் அவன். தீன் காக்காவும் ம் ம் என அரை மனதுடன் அவருக்கு உத்தரவும் கொடுத்தார். மணியனோ புறப்பட்டு சென்று இன்றோடு பத்து நாளாச்சு, இன்னும் அவன் திரும்பவே இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. தீன் காக்காவுக்கு கவலையாகிவிட்டது. மெட்ராஸில் அவனுக்கு அவர் அவருக்கு தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு விசாரித்த வகையில் ஒரு தகவலும் இல்லை. அவரே நேரில் சென்று மூன்று நாட்கள் மெட்ராஸிலேயே தங்கி அலைந்து திரிந்து விசாரித்து பார்த்து விட்டார். ஒரு தகவலும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் தான் வீடு வந்தும் சேர்ந்தார். மணியா மணியா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிடுபவர் ஊமையாகிவிட்டது போல உணர்ந்தார். அவனது சேமிப்பு பணத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டார். பத்து வருடங்களாக அவனுடைய சம்பள பணத்தை வாங்காமல் என்னை நம்பி கொடுத்துவிட்டு சென்று விட்டானே என அதை பார்த்து பார்த்து கண் கலங்கினார். நான் கடனாளியாகி போய்விட்டதாகவும் அவரது மனம் ரணமானது. நாட்கள் வாரங்களாகிறது, வாரங்கள் மாதங்களானது, மாதங்கள் வருடங்களானது, வருடங்களும் பலவும் உருண்டு ஓடியது. மணியன் திரும்பியது இல்லை. அப்போது ஒரு நாள் திடீரென எதிர்க்கடை ராமச்சந்திரன் வந்து, காக்கா நான் கடையை காலி பண்ண போகிறேன், நீங்கள் வாடகைக்கு எடுத்துங்கங்க என்றார். அப்படியா, யோசிச்சு சொல்கிறேன் என்றார் தீன் காக்கா. அவர் சென்ற சிறிது நேரத்திலேயே பட்டுக்கோட்டையிலிருந்து பாக்கு வியாபாரி வந்திருந்தார். காக்கா உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதி பேசணும் என்றார் அவர். சொல்லுங்க சொல்லுங்க வியாபாரியை, என்ன சொல்லுங்க என்றார் இவர். உடனே அவரோ, என்னுடைய மச்சினை பெரிய அளவில் கயிறு கால்மிதியடி தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாரு, இந்த ஊருக்கு நீங்கள் தான் மொத்த வியாபாரம் செஞ்சு கொடுக்கணும் என்றார். காக்கா யோசிச்சார். அப்படியா, நாளைக்கு நான் நேரில் வரேன், பொருட்களை பார்த்துட்டு பேசிக்கிடுவோம் என்றார். அவரும் மகிழ்ச்சியுடன் விடையும் பெற்றார். மத்தியானம் சாப்பிட்டிருக்க வீட்டுக்கு வந்த தீன் காக்கா தன்னுடைய மனைவி பீவியிடம், எதிர்க்கடை ராமச்சந்திரன் கடை காலியாக தான் நம்மளை எடுத்துக்கவ சொல்கிறாரு. அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே பட்டுக்கோட்டை வியாபாரி ஒருத்தர் வந்தார். அவர் தன்னுடைய மச்சினை கால் மிதியடி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காராம், அதை வாங்கி எதிர்கடையில் வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு யோசனையாக இருக்கு என்றார். கடமாய் ஆரம்பிக்கிறதான் சரி, ஆனால் அதை பார்த்துக்க ஆள் வேண்டாமா, பார்த்து யோசிச்சு செய்யுங்கன்னு மனைவி சொன்னதுமே அவர் அமைதியாகிவிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து, இல்லை புள்ள, மணியனுடைய காசு அப்படியே இருக்கு, அவனையும் காணோம், அதான் அதை ஒரு முதலீடாக போட்டு செய்யலான்னு என்று மனைவியிடம் இழுத்தார். உடனே அவரது மனைவி அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு இறைவனிடம் பிரார்த்தித்தார். அன்று சாயங்காலமே ராமச்சந்திரனை கூப்பிட்டு, எதிர்க்கடை ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு அட்வான்ஸும் கொடுத்து விட்டார். அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடிகளின் தரத்தையும் அழகையும் கண்டு திருப்தி கொண்டு அந்த வியாபாரியின் மைத்துனரிடம் தொகையையும் கொடுத்துவிட்டு பொருளை அனுப்ப முடியும் சொல்லிவிட்டு ஊர் திரும்பினார் தீன் காக்கா.
அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடைகள் திறக்கப்பட்டது. மிதியடி மட்டுமல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணி பைகள், ட்ரங்க் பெட்டிகள், தலையணை, பாய் என பல பல பொருட்கள் கொண்டு அந்த கடை நிரப்பப்பட்டது. வியாபாரமும் சூடுபிடிக்க இன்னும் பல வகையான பொருட்களை கடையில் இறக்கினார் தீன் காக்கா. நல்ல திருப்தியான வியாபாரம், போதுமான லாபம், தரமான பொருள் என அந்த கடை நகரின் ஒரு அடையாளமாகவே மாறிப்போனது. தீன் காக்காவினால் நம்ப முடியவில்லை அந்த கடையின் வளர்ச்சியும் வியாபாரத்தையும். இவ்வாறாக அந்த கடை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்டன. அப்போது மீண்டும் ஒரு நாள் சுபு தொழுதுவிட்டு கடையை திறந்து உட்கார்ந்திருந்தார் தீன் காக்கா. அப்போது தூரத்தில் யாரோ ஒருவர் தளர்வாக கடையை நோக்கி வருவதைக் கண்டு பார்வையை கூர்மையாக்கினார். மணியா என்று பதட்டமாக சொல்லியவாறே எழுந்து நின்றார் தீன் காக்கா. அப்போது மணியன்தான். மணியனோ அவர் அருகில் வந்து வெறுமையான பார்வையை கீழ் நோக்கி செலுத்தி கொண்டே, நல்லா இருக்கீங்களா காக்கா என்றான். என்னாச்சுப்பா உனக்கு? மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு போனவன் தான் நீ. ஒரு செய்தியும் இல்லை, நான் தேடாத இடமும் இல்லை. எங்கே போன? என்ன ஆச்சு உனக்கு? ஒரு கடுதாசி கூட இல்லை. தவிச்சு போட்டேமே மணியா என்றார் காக்கா கண்களில் கண்ணீருடன். சொல்ல முடியாத வேதனை காக்கா. ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளி ஆக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுவிட்டேன் காக்கா. உங்கள் முகத்தை பார்க்கவும் எனக்கு கூச்சமாக இருக்கு காக்கா என்றான் மணியன். அப்படியல்ல மணி, நீ தப்பு பண்ண மாட்டேடா, எனக்கு தெரியும்டா, உள்ளே வா என்றார் தீன் காக்கா. காக்கா, நான் ஒன்றும் இல்லாதவனா அப்போ சிறுவனா உங்க முன்னாடி நின்ன மாதிரியே இப்போவும் நிற்கிறேன் காக்கா. என் வாலிபம் சிறையிலேயே போச்சு, மானமும் போச்சு, உடல் வலிமையும் போச்சு, பசிக்குது காக்கா என்றான் கண்ணீருடன் மணியன். காக்காவும் கலங்கிவிட்டார். அப்படி சொல்லாதடா மணியா, நாங்கள் இல்லையாடா உனக்கு? இந்தா இதை முதல்ல சாப்பிடு என்று தான் கடையில் இருந்த பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்துவிட்டு தனக்கு வந்த டீயையும் ஒரு டம்ளரில் ஊற்றி அவனிடம் கொடுத்தார். அவன் தன் அவன் டீயை குடித்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட மணி, உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு காக்கா, பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் காக்கா என்றான். அப்படி சொன்னதுமே மணியனின் பேச்சை குறுக்கிட்டவாறே, எங்கப்பா போற என்றார் காக்கா. தெரியல காக்கா, எங்கேயாவது தெரிந்தவர்களை பார்க்கவே கூச்சமாக இருக்கு. சிறைக்கு போயிட்டு வந்ததால தப்பு செஞ்சவனு தானே என்று எல்லோரும் நினைப்பாங்க. என்னால் அதை தாங்க முடியாது காக்கா, எங்கேயாவது போய் என்று இழுத்தவனிடை குறுக்கிட்ட கா குறுக்கிட்ட காக்கா, போய் என்று போய் என்ன செய்ய போற என்று காக்கா கேட்டதுமே, போய் ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறத சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டி முடிச்சிடுவேன் காக்கா, நான் கிளம்புறேன் காக்கா என்றான் மணியன் கண்களில் கண்ணீர் சிந்தியபடியே. அப்போது ஏன் அப்படி நினச்சிட்ட, நான் இல்லையா உனக்கு, என்னை பற்றி நீ என்ன நினச்ச என்று காக்கா சொன்னதுமே, நான் அனாதையாக வந்தப்போ உங்களை என்ன உங்களுடைய வீட்டில் ஒருத்தனா நினச்சி வளர்த்தீங்க, பெரிய மனசு காக்கா உங்களுக்கு. நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு, ஊர் எப்படி பேசிச்சோ, மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மனசு வரல காக்கா.
நான் எங்கேயாச்சும் போகிறேன் காக்கா என்று மணியன் என்று சொன்னான் மணியன். உடனே கோபமான தீன் காக்கா, போ, எங்கே வேணா போ, அதோ அந்த எதிரில் இருக்கிற கடை உனக்கு சொந்தமானது, அதை விற்று காசாக எடுத்துட்டு எங்கே வேணா போ என்று காக்கா சொன்னதுமே திகைத்து அவர் கை காட்டிய திசையை நோக்கி பார்த்தான் மணியன். மணியன் மெர்சன்டைஸ் என்ற ஒரு பெயருடன் கடை பளபளத்தது. குழப்பத்துடன் என்ன காக்கா இது என்றான் மணியன். உன் காசு தாண்டா, பத்து வருஷத்துக்கு மேலா நீ உழைச்சதுக்கான சம்பள காசுல நான் திறந்த கடடா அது. அல்லாஹ் அதில் அபிவிருத்தியை உண்டாக்கி மேலே மேலே வளர்த்து இப்போ பெரும் இப்போ ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்குது. உன்னோட ஹக்கு மணியா அது, உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா. இந்தா சாவி, போய் அந்த கடையை திறந்து கல்லால் உட்காரு. இதுக்கு அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா என்று சொல்லிவிட்டு எங்களையெல்லாம் விட்டுட்டு போறானாம்ல என்று முணங்கிவிட்டு முகத்தை பொய் கோபமாக வைத்து கொண்டார் தீன் காக்கா. மணியனோ திகைத்து மிரண்டு போய் நின்றான். இன்னும் ஏன் நிற்க, கிளம்பி போய் குளிச்சுட்டு வா. என்ன கடன்காரனாகவே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? உன் கடனை அடைக்காம நான் ஹஜ்ஜுக்கு கூட போகாமல் கிடக்கேன்டா மணியா. நீ கூச்சநாச்சப்படாமல் பெரும்பாடு பட்டு சம்பாதிச்ச காசு மணியா இது, சாவியை வாங்கிக்க மணியா என்றார் குரல் தழுதழுக்க. ஒரு முழுமையான மனிதனாக தீன் காக்காவை கண்டான் மணியன். கண்களில் நீர் சாரசாரையாக வழிந்தோட. ஒரு நபிமொழியை கருவாக கொண்ட சிறுகதை இது. மிக நீண்ட கதையாக பதிந்தவைக்கு மன்னிக்கவும். நேர்மை நமக்கு ஈருலகிலும் வெற்றியை மட்டுமே தரும் என்பதை உணர்த்ததான் இந்த வீடியோ. யாருக்கும் தீங்கின்றி நல்லெண்ணத்துடன் பயணத்தை தொடருவோம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.